ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். சௌந்தர்யலஹரி ஆதிசங்கர பகவத் பாதாளுடைய அவதார உற்சவத்தை முன்னிட்டு தெய்வத்தின் குரலிலே இருந்து சிந்தித்து கொண்டு வருகிறோம். ஐந்தாவது ஸ்லோகத்துடைய அர்த்தத்தை பரமாச்சாரியால் ரொம்ப அழகாக சொல்லுகிறார். இப்போ ஸ்லோகத்துக்கு போகலாம். ஹரிஸ்துவாம் ஆராத்திய பிரணதஜன சௌபாகிய ஜனனீம் புரா நாரி பூத்வா புரரிபுமபி க்ஷோபமனயத் ஸ்மரோபித்வாம் நத்வா ரதிநயன லேஹ்யேன வபுஷா முனீநாமப்யந்தஹ பிரபவதி ஹி மோகாய மகதாம். ஹே பகவதி, ஹே பராசக்தியான தாயே, பிரணதஜன சௌபாகிய ஜனனீம், சரீரம், வாக்கு, மனது இந்த மூன்று கரணங்களாலும் பக்தியோடு நமஸ்கரிக்கின்றவர்களுக்கு சகலவிதமான சௌபாகியத்தையும் உண்டு பண்ணுகிறவளான துவாம் உன்னை, புரா முன்காலத்திலே, ஹரி மகாவிஷ்ணு, ஆராத்திய பூஜை செய்து, நாரி ஸ்திரீ ரூபமாக, பூத்வா ஆகி ஸ்திரீ ரூபமாக ஆகி, புரரிபுமபி திரிபுராசூரனை கொன்ற பரமேஸ்வரனை கூட, க்ஷோபம மனோவிகாரத்தை, அனயத் அடையும்படி செய்தார். ஸ்மரோபி மன்மதனும், துவாம் உன்னை, நத்வா நமஸ்கரித்து, ரதிநயன லேஹ்யேன ரதி என்று தன்னுடைய மனைவியோ அல்லது ரொம்பவும் சுந்தரியான ஸ்திரீகளோ அவர்களுடைய கண்களால் ஆஸ்வாதிக்கத் தகுந்த, அதாவது அனுபவிக்கத் தகுந்த வபுஷா சரீரத்தால், மகதாம் மகான்களான, முனீனாமபி மகரிஷிகளுக்கும் கூட, அந்தக மனத்திலே, மோகாய மோகத்தை உண்டு பண்ணுவதற்கு, பிரபவதிஹி சமர்த்தனாகிறான் அல்லவா அப்படின்னு சொல்கிறார். இப்போ இந்த ஸ்லோகத்தில் அம்பிகையுடைய ஆராதனையினாலே மகாவிஷ்ணு மோகினி வடிவம் எடுத்து சிவபெருமானுடைய மனதை மயக்கினார் அப்படின்னும், மன்மதனும் அம்பிகையுடைய பூரண அனுகிரகத்தை பெற்றுத்தான் எல்லோரையும் மயக்கும்படி செய்கிறார் அப்படிங்கிற அர்த்தம் வருகிறது. இப்போ நமக்கெல்லாம் ஒரே சந்தேகம் வரும், காமம் எப்படி வந்து அனுகிரகமாகுமா அப்படின்னு. இப்போ அதை தான் பரமாச்சாரியால் ரொம்ப டீட்டெயிலாக விளக்குகிறார்.
இப்போ அம்பாளை பூஜை பண்ணித்தான் மகாவிஷ்ணு திவ்ய மோகனமான மோகினி ஸ்வரூபம் பெற்று பரமசிவனுடைய திருட மனசையும் கலக்கி தன்னிடம் பிரேமை கொள்ளும்படி பண்ணினார் அப்படின்னு சொல்லி இருக்கிறது. அமிர்த மதன காலத்திலே பகவான் விஷ்ணு மோகினி ரூபம் எடுத்து அசுரர்களை மயக்கி அவர்களுக்கு அமிர்தம் போடாமலேயே தன்னுடைய ரூப லாவண்யத்திலும் பேச்சு சாமர்த்தியத்திலும் மயங்கி இருக்கும்படி செய்து தேவர்களுக்கு மட்டுமே கொடுத்தார் அப்படிங்கிற கதை நம்ம எல்லோருக்குமே தெரிந்திருக்கும். அப்புறம் மோகினியிடம் பரமேஸ்வரனே மோகித்து கல்யாணம் பண்ணி கொண்டார். அப்போது மோகினிக்கு பிறந்த குழந்தைதான் ஐயப்ப சாஸ்தா அப்படின்னு ஒரு கதை சொல்லப்படுகிறது இல்லையா? இப்போ அம்மா அப்பா பெயரை வைத்து தான் அவரை இன்றைக்கும் ஹரிஹரபுத்திரன் அப்படின்னு சொல்லுகிறோம். சிவபாதாதி கேசாந்த ஸ்தோத்திரத்திலே ஆச்சாரியால் பிள்ளையாரோடும் சுப்பிரமணியரோடும் சாஸ்தாவையும் மூன்றாவது சிவகுமாரராக சொல்லி ஸ்தோத்தரித்திருக்கிறார். இப்போ ஆச்சாரியால் அவதாரம் பண்ணின மலையாள தேசத்தில் தான் ஐயப்ப சாஸ்தாவுக்கு அதிக பிரக்யாதி இன்றைக்கும் இருந்து வந்திருக்கிறது. அப்போது சிவபெருமான் பிரம்மஸ்வரூபமாக இருக்கார். அந்த பிரம்மத்திடம் ஜெகத் வியாபார இச்சை தோன்றியதை சிருங்காரமாக வைத்தே பிரம்மத்தையும் பிரம்ம சக்தியையும் காமேஸ்வர காமேஸ்வரி ஜோடியாக சொல்லுவது அப்படின்ற வழக்கம் இருக்கிறது. மகாவிஷ்ணு மோகினியாக பரமேஸ்வரனை சிருங்காரத்திலே ஈடுபடுத்தியது அம்பிகையுடைய ஆராதனையின் பலன்தான் அப்படின்னு இங்கே சொல்லுவதினாலே நம் ஸ்தோத்திரத்துக்கு பாத்திரமான மூர்த்தி காமேஸ்வரியாகவே இருக்கலாம் அப்படிங்கிற க்ளூ கிடைக்குது. வராபய அஸ்தங்கள் இல்லாத மூர்த்தின்னு மேல் ஸ்லோகத்தில் சொன்னது இப்போ இதற்கு பக்கபலம் கொடுக்கிறது. ஸ்லோகத்துடைய பின்பகுதியிலே நம்முடைய யூகம் சரிதான் அப்படின்னு உறுதிப்படுத்துகிறது. அதில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன்மதனும் உன்னை நமஸ்கரித்து உன் அனுகிரகத்தை சம்பாதித்துத்தான் ரதியின் கண்கள் மொய்க்கும்படியான, அதாவது அவள் கண்ணுக்கு மாத்திரம் தெரிகிற ரூபத்தை பெற்று ஜிதேந்திரியர்களான முனிவர்கள் உட்பட எல்லோருடைய மனசுக்குள்ளேயும் புகுந்து மோகத்தை உண்டு பண்ணுகிறான் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஈஸ்வரன் பஸ்மம் பண்ணிய மன்மதனை மறுபடி உயிர்ப்பித்து பழையபடி பதவியிலே அமர்த்தியது காமேஸ்வரியுடைய காரியமே ஆகையினாலே இது நம்முடைய யூகத்தை உறுதிப்படுத்த பெரிய பக்கபலமாகிறது அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா காமாட்சி அம்பாளுடைய அனுகிரகத்தின் காரணமாக தான் மன்மதனுக்கு அந்த விசேஷ வரமை கிடைக்கிறது. அதை நாம் ஏற்கனவே லலிதா சஹஸ்ரநாமத்திலையும் பார்த்துருக்கோம், காமாட்சி விலாசத்திலையுமே இந்த பகுதியை சிந்தித்திருக்கிறோம். திரிபுரா ரகசியத்திலும் இந்த பகுதியானது ரொம்ப அழகாக சொல்லப்படுகிறது. அதெல்லாம் ஒன்றே ஒரு சந்தேகம் வரும், காமாதி தோஷங்கள் போகத்தானே நாமெல்லாம் பக்தி பண்ண வேணும். அப்படி இருக்கும்போது பக்திக்கு லட்சியமான தெய்வமே ஞானமூர்த்தியான ஈஸ்வரன் காமத்தில் விழுவதற்கும் முனிவர்களுக்கும் அப்படி மோகிப்பதற்கும் சக்தி கொடுத்ததாக சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணினா ஆச்சாரியால் பேரிலே சொல்லுகிற உசந்த ஸ்துதியாச்சே, அதில் நாம் போய் குற்றம் கண்டுபிடிக்கலாமா அப்படின்னு ஒரு தயக்கம் இருந்தாலும் அப்படியும் ஒரு கேள்வியானது எழும்பத்தான் செய்கிறது.
பிரபஞ்ச தோற்றம் போனால்தான் ஞானம், ஆனால் இங்கேயோ பிரபஞ்ச சிருஷ்டி அம்பிகையினால்தான் அப்படின்னு ஸ்தோத்திரம். காமம் போனால்தான் ஞானம், இங்கேயோ காமனுக்கே பவர் கொடுத்தவளாக்கும் அப்படின்னு அம்பாளுக்கு ஸ்தோத்திரம். இப்படி இருக்கலாமா? அப்போ இப்படித்தான் அப்படின்னா காமமே அனுகிரகமா அப்படின்னு உள்ளே கொஞ்சம் குடையத்தான் செய்யும். இப்படி கேட்டால் எதிரெதிர் சக்திகள் இருக்க வேண்டும், முட்டிக்கொண்டு மோதிக்கொண்டு மண்டையை உடைத்து கொள்ள வேண்டும், அந்த எதிரியை போராடி ஜெயிக்க வேண்டும், உள்ள சண்டையும் கெட்ட சக்திகளோடு போட்டே அப்புறம் ஜெயக்கொடி நாட்ட வேண்டும். அதுதான் பெருமை, அதில் தான் ரசம். எதிர்ப்பே இல்லை, அது பாட்டுக்கு எல்லாம் ஸ்மூத்தாக போய் கொண்டிருப்பது என்றால் நல்ல ஸ்திதியில் இருக்கிற நல்லதும் கூட தெரியாமல் ஒரே போராகத்தான் இருக்கும். நிழல் அருமை வெயில் இருந்தால்தான் தெரியும் அப்படின்னு நாம் எல்லாம் சொல்கிறோம். அப்போ எதிரெதிர் சக்திகளுடைய பரஸ்பர செண்டுபிடியானது முடிவிலே நல்லது ஜெயிப்பதற்கே அப்படின்னு காட்டுறதுக்காகத்தான் தாம் பாட்டில் இருந்து கொண்டிருந்த பிரம்மத்துக்குள்ளே பிரபஞ்சமும் காமாதிகளும் வந்தது. பிரம்மத்தின் காமத்தினாலே பிரபஞ்ச சிருஷ்டி ஏற்பட்டது. அப்புறம் ஜீவ பிரபஞ்சம் வளர்ந்து கொண்டே போவதற்காக ஒவ்வொரு ஜீவனுக்கும் காமம் அப்படின்னு வைக்கப்பட்டிருக்கிறது. நல்லது கெட்டது என்று எதிரெதிர் சக்திகள் என்பதில் ஒரு பெரிய விசித்திரம் என்னன்னா, நல்லதிலேயே கெட்ட அம்சமும் இருக்கும், கெட்டதிலேயே நல்ல அம்சமும் இருக்கும். அதுகளை சூக்ஷ்மமாக புரிந்து கொண்டு போராடுவதிலே தான் பிரபஞ்ச நாடகம், அந்த பிரபஞ்ச நாடகத்துடைய ரசம் பூர்ணமாகிறது. காமம் குரோதம் தப்பு என்பது ஜென்ரலைஸ்டு ஸ்டேட்மெண்ட். ஆனால் உள்ளே புகுந்து பார்த்தா அதிலேயும் நல்லது உண்டு. நல்ல விஷயங்களில் காமம் வேண்டும், கெட்ட விஷயங்களிடத்திலே குரோதம் வேண்டும். அப்போது அவை தப்பில்லை, அவசியமானவேன்னு என்றாகிவிடுகிறது. இதே மாதிரி இன்னொரு பக்கம் நல்லதாக தெரிகிறவருக்குள்ளும் கெட்டது ஒளிந்து கொண்டிருக்கும். அப்போ எல்லாவற்றுக்கும் மேலே இரண்டு ஒசந்த விஷயங்கள், சுவாமி கருணை பண்ணுவதுன்னு ஒன்று, ஆசாமி அவரிடம் அப்படியே சரணாகதி பண்ணிவிடுவதுன்னு இன்னொன்று. இந்த ரெண்டுமே சிருஷ்டி இருந்தால்தான் நடக்கும் இல்லையா? அப்போ அந்த சிருஷ்டியிலே கெட்டவைகளும் இருந்து அவற்றோடு போராட வேண்டி இருந்தால்தான் சாத்தியம். அவர் சைடில் அவர் பண்ணும் ஹையஸ்ட் கருணை தான் நம்ம சைடில் நாம் பண்ணக்கூடிய ஹையஸ்ட் சரணாகதி தான். அப்போ நம்மால் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு கிடப்பது தான் நாம் பண்ணக்கூடிய சிகரமான காரியம். பண்ணி பார்த்தால் அந்த நிறைவே நமக்கு பதிலை சொல்லும். அப்போ இப்படி ரெண்டு சிருஷ்டியே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். சிருஷ்டி இல்லாவிட்டாலோ, சிருஷ்டி இருக்கும் ஜீவர்களை காமாதிகள் பிடுங்கி எடுத்து குஸ்திக்கு வராவிட்டாலோ, கருணை காட்ட அம்பாளுக்கு ஏது ஆப்பர்ச்சுனிட்டி? ஒரு திண்டாட்டமும் இல்லை என்று அவாவாலும் திருப்தர்களாக ஸ்வஸ்தமாக இருந்து விட்டால் கருணையை யார் கேர் பண்ண போகிறார்கள் அப்படின்னு கேட்குறார். அப்போ எதிர் சக்திகளோடு போராடி முடிகிற மட்டும் போராடி அப்புறம் நம் சக்தியால் ஜெயிக்க முடியாதுன்னு புரிந்து கொண்டு நீதான் என்று கிடக்கும் போதுதான் சரணாகதி என்கிற பேரின்பம் கிடைக்கும். அப்போதுதான் அவளும் ரக்ஷணைக்கு ஓடோடி வருவதிலே கருணைக்கு முழு ஸ்கோப்பும் கிடைத்து அவளுக்கும் பேரின்பம் கிடைக்கும். அந்த ரக்ஷணை காரியமாகிற போது அந்த சைடின் கருணையும் இந்த சைடுடைய சரணாகதியும் சைட்டெல்லாம் எடுபட்டு போய் ஒரு பேரின்ப பிரவாகமாக சங்கமமாகி நிற்கும், ஜெயக்கொடி பறக்கும். ஜீவன் ஜெயித்தானா அம்பாள் ஜெயித்து கொடுத்தாளாங்கிற ஆராய்ச்சிகளுக்கே இடமில்லாமல் அப்போது இவனே அவளாகவே இருப்பான். லட்சம் கோடி பேர் கெட்டதிலேயே போய் கெட்டு போய் வீணாக போனாலும் பரவாயில்ல, கோடியில் ஒருத்தர் புறப்பட்டு இப்படி ஜெயசாலியாகி சிருஷ்டிக்கு அந்தாண்ட போய்விட்டா அதுவே போதும். ஒரு மரத்திலே உண்டாகிற அத்தனை விதைகளும் மரமாக வேணும்னு என்ன ஏதாவது இருக்கா? ஒரு மனுஷனுடைய ஜீவபிந்து அத்தனையும் பிரஜைகளானதுண்டா? அப்படி ஜீவலோகத்திலே கோடியில ஒருத்தர் பூரணத்துவம் பெற்றாலும் போதும் தான். அதிலேயே சிருஷ்டியுடைய பர்பஸ் பூர்த்தியானதாகத்தான் அம்பாள் நினைக்கிறாள். வீணாய் போனவர்கள் எல்லோரும் கூட நிரந்தரமாக வீணானவர்கள் கிடையாது. அதையும் இந்த இடத்துல அழகாக சொல்லிடுறார். எட்டர்னல் டாமினேஷன், மீட்சியற்ற நிரந்தர தண்டனை. அதாவது நம்முடைய மத சாத்திரத்தில் கிடையாது, ஆனால் மத்வாச்சாரியார் தான் அந்த மாதிரி அபிப்பிராயத்திலே சொன்னார். அதுவும் பயமுறுத்தியாவது நல்லதில் திருப்ப வேணுங்கிறதுக்காக சொன்னதாக வைத்து கொள்ளலாம். மகா பாபிக்கும் உய்வு உண்டு என்பதுதான் நம்முடைய பொது கொள்கை. அப்படி யுக யுகாந்தரங்களுக்கு அப்புறமாவது அவள் அத்தனை வீணாக போன குழந்தைகளையும் சரி பண்ணி தன்னுடைய மடியிலே இழுத்து போட்டு கொள்ளாமல் விடமாட்டாள் அம்பாள். இப்போ ராஜா யுத்தத்துக்கு போனானா, ஒரு சாதாரண பிரஜையை ஏதோ ஒரு முக்கிய காரியமாக அங்கே தன்னுடைய கேம்பஸில் வந்து பார்க்க சொன்னான். தண்டு இறங்கின இடத்திலேயே தங்களை பார்க்க யாரையுமே விடமாட்டாங்களே ராஜா, முத்திர மோதிர மாதிரி நீங்கள் ஏதாவது எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு அந்த ஆள் கேட்டார். ராஜாவும் கொடுத்தார். பார்த்தா அது அந்த ராஜாவுடைய மோதிரம் கிடையாது, சத்ரு ராஜாவுடைய முத்திரை மோதமாக மோதிரமாக இருந்ததாம். அந்த ஆளுக்கு ஒன்றுமே புரியல. ராஜாவே சிரிச்சிட்டு புரிய வச்சாராம். அந்த காரியம் இந்த காரியம்னு ஏற்கனவே என்கிட்ட ஏகப்பட்ட பேர் என்னுடைய சொந்த முத்திரை வாங்கி கொண்டிருக்கா, அதனால் அந்த கியூவே ரொம்ப பெருசாக போயிடும். அதில் நீ நின்று என்னை பிடிக்கிறதுக்குள்ளே அந்த அவசர காரியம் ஆறியே போயிடும். அதனால தான் சத்ருவுடைய மோதிரத்தை உனக்கு கொடுத்துருக்கேன். இப்படி சிலது அவாளோட சாரர்கள், அதாவது ஒற்றர்கள் கிட்ட இருந்து பறிமுதல் பண்ணி வச்சுருக்கோம், அதில் ஒன்று உங்ககிட்ட கொடுத்துருக்கேன். இதை நீ ஒளிச்சு வச்சுக்கிட்டு என்னுடைய வேலையாட்கள், பணியாளர்கள், காவலாளர்கள் கண்ணிலே படுற மாதிரி அப்படியே பதுக்கி கொண்டு வரதா பாவனை பண்ணினாலே போதும். உடனே உன்னை பிடிச்சி பரிசோதனை பண்ணி சத்ரு மோதிரத்தை பார்த்துது எல்லாருக்கும் முன்னாடி உன்னை எனக்கு முன்னே கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க அப்படின்னு சொன்னாராம். அப்படி தான் அம்பாள் என்ன பண்ணுறா, ஏன்னா இவர் நல்ல லைனில் வந்து கொடுத்துக்குள்ளே முடிஞ்சிடும் இல்லையா, இதுவே கெட்ட லைனாக இருந்தால் உடனே சீக்கிரம் பிடிச்சின்னு வந்து மன்னா இவர் எதிரி நாட்டுடைய ஒற்றர் போல் தெரிகிறதுன்னு சீக்கிரம் ராஜா கிட்ட கொடுத்துருவாங்கன்னு மன்னர் அப்படி கொடுத்தாராம். அப்படித்தான் அம்பாள் காமம் குரோதம் முதலான எதிர்த்தரப்பாக தோன்றுகிற முத்திரை மோதிரங்களை கொடுத்தே நம்மை அவளிடம் வரும்படி பண்ணி கொள்ளுகிறாள். உனக்கு என்ன வேண்டும் என்று கிருஷ்ண பரமாத்மா குந்தியை கேட்டாராம். கஷ்டத்தை கொடுன்னு குந்திமா பிரார்த்தனை பண்ணுறா. அப்போதானே உன்னை நினைப்பேன் அப்படின்னு அவ பதில் சொன்னாலாம். கஷ்டம் எப்படி வரும்? காமக்ரோதாதிகளால் தான் கஷ்டமே வரும். அவற்றின் பிடுங்கல் இருந்தால்தான் அவனை நினைத்து பிரார்த்திப்போம். இப்படி பார்த்து கொண்டு போனால் சிருஷ்டி காமாதிகள் எல்லாமே அனுகிரகம்தான் அப்படிங்கிறது புரியும். பிற்பாடு ஒரு ஜீவனுக்கு காருண்யத்தை காட்ட ஆப்பர்ச்சுனிட்டியாகவே காமத்தை கொடுப்பது என்பது அந்த ஒரு ஜீவனோடு முடிந்து போகிற விஷயம் இல்லை. அவனுடைய காமத்தினாலே உண்டாகப் போகிற ஜீவர்களுக்கும் அவர்களுடைய காருண்யம் பாயவே இந்த ஏற்பாடு. அவர்களுக்கு இவனால் ஜென்மா ஏற்படுவதே அந்த காருண்யத்தால தான். இப்படி சொல்லும்போது பொதுவாக நினைப்பதற்கு ஆப்போசிட்டாகவே இதுவரை சொன்ன சில சமாச்சாரங்களோடு இன்னொன்றும் சேர்கிறது. அப்போ பிறவி வேண்டேன் அப்படின்னு பெரியவர்கள்லாம் அலறிக்கொண்டு பாடி வைத்திருக்க, ஒருத்தவனுடைய காமத்தாலே பல ஜீவர்கள் பிறப்பதே அவர்களுக்கு அனுகிரகம்னா எப்படி? பிறவி வேண்டேன் சரிதான், ஆனாலும் மூட்டை மூட்டையாக கர்மா பாக்கி இருக்கிறவர்கள் அப்படி சொல்லிவிட்டால் தப்பித்து கொண்டு விட முடியாது. அந்த பாக்கியை தீர்த்து கொள்வதற்கும் பிறவிகள் எடுத்து நல்லபடி வாழ்ந்து கொண்டு போனால் தானே முடியும். லோகத்தில் காமம் இல்லை அப்படின்னா கர்மா பாக்கியோடு செத்து போனவர்கள் மறுபடியும் பிறப்பது எப்படி? வாய்க்கிற பிறவியிலே அவர்கள் பழசை, அதாவது பழைய கர்மாவையெல்லாம் கழுவிக்கொள்ளாமல் அழுக்கு மேலும் தடிப்பேற விட்டால் அது அவர்களுடைய குற்றம்தான். அப்போ பிறவியை போக்கிக் கொள்ள ஆப்பர்ச்சுனிட்டியாகவே பிறவி என்று புரிந்து கொண்டு அதற்கானதை செய்வதுதான் முறை. இப்போ ஜீவர்கள் பிறவியிலிருந்து தப்பிப்பதற்கான பிரயாசைகள் செய்வதற்கு வாய்ப்பு தர வேண்டும் என்ற கருணை உள்ளத்தால தான் அம்பா லோகத்திலே காமத்தை வைத்து அதற்கு அதிகாரியாக மன்மதனை அப்பாயின்மெண்ட் பண்ணி வச்சிருக்கா. தர்மம், அர்த்தம், காமம் என்று புருஷார்த்தங்களிலேயே ஒன்றாக அதை வைத்து மத்தியம வயசிலே கிரகஸ்தாசிரமத்திலே சாஸ்திரோத்தமான விவஸ்தைகளோடு அதையும் அனுபவிக்கலாம் அப்படின்னு வைத்திருக்கிறார்கள். வியவஸ்திதமாக, அதாவது வரையறை ஒழுங்கோடு அப்படி பண்ணி கொண்டு போனால் அப்புறம் அதுவே விடுகிற காலத்திலே ஜாடாவாக விட்டு போய் சுத்தி ஏற்பட்டு சந்நியாசத்திற்கு ஏற்றுவிடும். இப்போ சிருஷ்டியிலே எதை எடுத்தாலும் விதிவிலக்கு இருப்பதற்கேற்ப பால்யத்திலிருந்து கடைசி வரை சுத்த பிரம்மச்சரியம் சந்நியாசம் என்றிருக்கும்படியாகவும் கொஞ்சம் பேரை, ரொம்ப கொஞ்சம் பேரை படைத்திருக்கிறாள். இந்த சமாதானங்களெல்லாம் சரிங்க, ஆனால் ஞானமூர்த்தியாக இருக்கப்பட்ட ஈஸ்வரனையே காமத்தினால் கலக்கி கலங்கப்படுத்துவானேன், ஜிதேந்திரியர்களான முனிவர்களை அப்படி பண்ணுவானேன், இப்படி பண்ணுவதற்காக அவளை புகழ்வானேன் அப்படின்னு ஆச்சாரியால் பண்ணலாமா அப்படின்னு கேட்டா, அவர்கள் அப்படி ஆனது அதோடு முடிந்து விடவில்லை. அப்புறம் அவர்கள் மறுபடி பரிசுத்த மூர்த்திகளாகவும் ஆகத்தான் ஆனார்கள். ஒரு சமயத்திலே அவர்கள் அப்படி ஆனார்கள்னா அதுவும் பெரிய லோக கல்யாணம் ஏற்படவே தான் நடந்தது. இப்படி ஹரிஹரபுத்திரனாக ஒருவன் பிறந்தால்தான் தன்னை கொல்ல முடியும்னு ஒரு அசுரன் வரம் வாங்கி கொண்டிருப்பான். விஸ்வாமித்ரர் மேனகையிடம் மோகித்திருக்காவிட்டால் சகுந்தலையும் சாகுந்தலமும் நமக்கு கிடைத்திருக்குமா? வியாசர் கிருதாசியிடம் வசீகரமானதால் தான் பிரம்மச்சரியத்திலே ஒப்பில்லாத சுகாச்சாரியாலுடைய அவதாரம் ஏற்பட்டது. பராசக்தியுடைய சகாயம் இல்லாவிட்டால் யாரானாலும் தடுக்கி விழ வேண்டியதுதான் என்பதையும் இந்த விருத்தாந்தங்கள் நமக்கு ஞாபகப்படுத்தி நாமாக சாதித்து விடலாம் என்று மிதப்பாக நினைக்காமல் அவள் அருள் துணையை எப்போதும் நாடி அடங்கி இருக்கும்படியாகவும் செய்கின்றன. இன்னொரு விஷயம் என்னன்னா, யாரொருவர் ஒன்றை ஆக்குவதற்கு சக்தியும் அதிகாரமும் பெற்றிருக்கிறாரோ அவரேதான் அதை அழிப்பதற்கும் சக்தி அதிகாரம் பெற்றவராவார் அப்படிங்கிறது. லெஜிஸ்லேஷன் செய்யறதுக்காக சட்டம் போடுறதுக்கு ராஜாங்கத்துக்கு தான் சக்தி உண்டு அப்படின்னா அதை ரிசைன் பண்ணவும் ரத்து செய்யவும் அதற்குத்தான் அதிகாரம் உண்டு. ராஜாங்க சட்டத்தையும் நாம் மாற்ற முடியுமா? சிருஷ்டியையும் காமத்தையும் உண்டாக்கும் அதிகாரமும் சக்தியும் அம்பாளுக்கு உரியவை என்றால் சிருஷ்டியிலிருந்து மோசனம் கொடுக்கவும் அவளால் தான் ஆகும். அப்போ காமத்திலிருந்து கை தூக்கி வெளியேற்ற விடவும் அவளால் தான் ஆகும். காமனை அதிகாரியாக வைத்து அவள் முனிவர்களையும் மோகிக்க பண்ணுகிறாள் எனும் போதே அதற்கு மறுபக்கமாக ஒரு காசு இருந்தால் அதற்கு நமக்கு தெரிகிற பக்கமாக ஆப்வர்ஸ் என்று ஒன்று இருக்கிறதோடு தெரியாததாக ரிவர்ஸ் என்ற இன்னொரு பக்கம் இருக்கிற மாதிரி முனிவர்களையும் அவள் மன்மத அதிகாரியை கொண்டு மயக்க பண்ணுகிறாள் என்கிற ஆப்வர்ஸுக்கு ரிவர்ஸாக அதே மன்மதனிடம் இவர்களிடம் உன் கைவரிசையை காட்டாமல் ஓடிப்போ என்று அவள் சில ஜீவர்களை உத்தேசித்து சொன்னால் அவன் அவர்களை கலங்கப்படுத்தாமல் ஓடியே போய்விடுவான் அப்படின்னும் ஏற்படுகிறது. இப்போ நமக்குத்தான் அவன் அதிகாரியை ஒழிய அம்பாளுக்கு மன்மதன் யாரு? சர்வன்ட்டு தான். அப்போ நாம் காமஜெயம் பண்ண வேண்டுமானால் நாமாக சாதித்து கொள்ள முடியாது. அவள் அவனுக்கு உத்தரவு போட்டுத்தான் அது நடக்க வேண்டும். அவனை ஏவுகிற அவளேதான் அவனை தடுக்கவும் அதிகாரம் உடையவள். அவனை ஏவுவதை மட்டுமே ஸ்லோகத்தில் சொல்லியிருந்தாலும் அதன் ரிவர்ஸையும் நாம் புரிந்து கொண்டு அவளே காமநாசம் அருள்கிறவள் அப்படின்னும் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பரமாச்சாரியால் ரொம்ப அழகாக இந்த ஸ்லோகத்துக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார். பேர்பட்ட அம்பிகையுடைய கருணை நம் அனைவருக்கும் கிட்ட வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மாத்ரே நமக. பதிவு படுத்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி.